இறை கருணை பெற்ற அன்பர்கள், அருளாளர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, நம்முடைய காணொளிகளையும் கருத்துக்களையும் ஏராளமான அன்பர்கள் ஆர்வத்தோடு வரவேற்பதும் ஆதரவளிப்பதும் சமுதாயத்தின் மீது நமக்கு நம்பிக்கையை ஏற்படுத்துவதாகவும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இருக்கிறது. அதே சமயத்தில் சில அன்பர்கள் ஆவேசத்தோடு விமர்சனங்களை முன்வைப்பதும் வசைபாடுவதும் நாம் சந்திக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. எல்லாவற்றையும் நாம் இயல்பாக எடுத்துக்கொண்டு எல்லாம் ஈசன் செயல் என்றுதான் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். பல அன்பர்கள், சுவாமிஜி அவர்களே, சமுதாய தர்மம் என்பது என்னவென்று தெரியாமலேயே இதுவரைக்கும் வாழ்க்கையில் பல பாவங்களை செய்துவிட்டோம். இனி அத்தகைய நிலைமைகளிலே இருந்து விடுபட்டு தர்மத்தோடு செயலாற்றுவதற்கு எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறீர்கள். அதற்காக நாங்கள் உங்களுக்கு நன்றிக்கடன் பட்டவர்களாக இருக்கிறோம் என்று உருக்கமாக பல அன்பர்கள் அணுகுவது என்பது நம்மை மெய்சிலிர்க்க வைப்பதாக இருக்கிறது. அதே சமயத்தில் சில அன்பர்கள் காவி கட்டிக்கொண்டு உங்களுக்கெல்லாம் அரசியல் பேச வேண்டியது அவசியமா? நீங்களெல்லாம் எதற்காக அரசியல் பேசுகிறீர்கள்? காவியை கலட்டி வைத்துவிட்டு நீங்களெல்லாம் தெருவிற்கு வர வேண்டும் என்று கடுமையான வசைபாடுதல்களை முன்வைக்கக்கூடிய சில அன்பர்களையும் நாம் சந்திக்கிறோம். இதிலே ஒரு அன்பர் நம்மோடு தொடர்பு கொண்டு, சுவாமிஜி அவர்களே, நான் விஜய் அவர்களினுடைய தீவிரமான ரசிகனாக இருக்கிறேன். அவருக்காக உயிரையும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். எங்களை போன்ற ஏராளமான பேர் இருக்கிறோம். நீங்கள் விஜய் அவர்கள் பற்றி கண்டனம் தெரிவிக்கிறீர்களா, விமர்சனம் செய்கிறீர்களா, அல்லது வழிகாட்டுகிறீர்களா, ஆலோசனை தருகிறீர்களா என்று எங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அறம் சார்ந்த அரசியல் என்று சொல்லுகிறீர்கள். அறம் சார்ந்த அரசியல் என்றால் என்ன என்பதை எங்களால் அறிந்து கொள்ள முடியவில்லை. நீங்கள் தெரிவிக்கிறபடி எங்களுடைய தலைவர் தளபதி விஜய் அவர்கள் தூய்மையான அரசியல் செய்வதாக ஏற்றுக்கொண்டு தூய்மையான தொண்டும் சேவையும் செய்கின்றவர்களை மட்டுமே தேர்தலில் வேட்பாளர்களாக நிறுத்தி அரசியல் களம் காண்பார்கள் என்பது எங்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது.
அப்படி அவர்கள் செய்வார்கள் என்று சொன்னால் அப்பொழுது நீங்களெல்லாம் என்ன செய்வீர்கள் என்று கேட்டிருக்கிறார். இந்த மனித வாழ்க்கை என்பது அரிதானது. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்று ஔவை பிராட்டியார் அவர்கள் இந்த மனித பிறப்பினுடைய பேருண்மையை தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். நாம் கடந்த பல பிறவிகளில் செய்த புண்ணியத்தின் பலனாகத்தான் ஒவ்வொருவருக்கும் இந்த மனித வாழ்க்கை என்கிற இந்த பிறப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மனித வாழ்க்கையில் பிறப்பை பெற்றிருக்கக்கூடிய நாம் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு விடைபெறப் போகிறோம் என்பதும் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. அப்படி விடைபெறுகின்ற பொழுது நமக்கு ஒரு அடுத்த நிலை இருக்கிறது, அடுத்த வாழ்க்கை இருக்கிறது என்பதும் பிரபஞ்சத்தினுடைய நியதியாக இருக்கிறது. அந்த அடுத்த நிலை, அடுத்த வாழ்க்கை உயர்வானதாக உன்னதமானதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் இந்த பிறப்பில், இந்த வாழ்க்கையில் நாம் செய்கிற புண்ணியத்தின் பலனாகத்தான் அதை பெற முடியும். இதுதான் இந்த பிறப்பினுடைய பேருண்மையாக இருக்கிறது. இந்த பிரபஞ்சம் தர்மத்தோடு தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த உலகம் தர்மத்திற்கானது, மனித வாழ்க்கை தர்மத்திற்கானது. மனித வாழ்க்கையின் ஆதாரமாக, மனித வாழ்க்கையின் மூலமாக இருக்கக்கூடிய சமுதாய தர்மமாக விளங்கக்கூடிய அரசியல் உயர்ந்த ஆன்மீகமாக இருக்கிறது. அரசு உயர்ந்த தர்மமாக இருக்கிறது. மனித வாழ்க்கையில் உயர்ந்த ஆன்மீகமான, உயர்ந்த தர்மமான இந்த சமுதாய தர்மத்தை, அரசியல் அரசு தர்மத்தை நிறைவேற்றுகிறவர்கள் மட்டுமே புண்ணிய பலனை பெறுவார்கள். நீங்கள் எத்தனை கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்தாலும், எத்தனை பேராலயங்களுக்கு சென்று ஜபங்கள் செய்தாலும், தர்காக்களிலே எல்லாம் சென்று நமாஸ் செய்தாலும், எப்படிப்பட்ட வழிபாடுகளையெல்லாம் மேற்கொண்டாலும், அவைகளோடு இந்த உயர்ந்த சமுதாய தர்மத்தை, அரசியலை, அரசு தர்மத்தை நிறைவேற்றுகிறவர்கள் மட்டுமே புண்ணிய பலன்களை பெற முடியும். அதை நிறைவேற்றாதவர்கள் பாவ பலனிலே வீழ்ந்து விடுவார்கள் என்பது இந்த பிரபஞ்சத்தினுடைய சூட்சும ரகசியமாக இருக்கிறது, பேருண்மையாக இருக்கிறது. இதை அனைத்து மனிதர்களும் இந்த பேருண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். விஜய் அவர்கள் மீது நமக்கு விருப்பு வெறுப்பு கிடையாது. விஜய் அவர்கள் மீது எந்த விதமான எதிர்பார்ப்பையும் நாம் கொண்டவர்களும் அல்ல. அரசியலிலே ஈடுபடக்கூடிய அனைவரும் தர்மத்தோடு செயலாற்ற வேண்டும். அதுதான் அவர்களுக்கும் உயர்ந்ததான நிலையை தருவதாக இருக்கும், மக்களுக்கும் உயர்ந்த நிலையை கொடுப்பதாக இருக்கும். அதை நிறைவேற்ற வேண்டும் என்றுதான் நாம் எதிர்பார்க்கிறோம். விஜய் அவர்கள் உண்மையிலேயே மக்களுக்கு சேவை செய்வதற்காக அரசியலிலே ஈடுபடுகின்றவராக அர்ப்பணித்து கொண்டு விஜய் அவர்கள் வருகின்ற தேர்தலில் தன்னுடைய கட்சியின் சார்பாக போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் எல்லாம் தூய்மையான தொண்டும் சேவையும் செய்து மக்களுக்காக அர்ப்பணித்து கொண்டு சேவையாற்றக்கூடிய தகுதியும் வாய்ப்பும் உள்ளவர்களை மட்டுமே வேட்பாளர்களாக நான் நிறுத்துவேன் என்பதை அவர்கள் பகிரங்கப்படுத்தி அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்துவதற்கு, செயல்படுத்துவதற்கு முன்வருவார் என்று சொன்னால் அப்பொழுது தமிழகத்தை அது அதிரச் செய்துவிடும். தமிழகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளும் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் கலங்கி போய்விடுவார்கள். விஜய் அவர்கள் அப்படி அறிவிப்பாரே என்று சொன்னால் அனைத்து அரசியல் கட்சிகளும் தூய்மையான வேட்பாளர்களை நிறுத்த வேண்டிய, அறிவிக்க வேண்டிய நிலைமை நிச்சயமாக ஏற்பட்டுவிடும். அப்பொழுது சீட்டுக்கு விலை பேசி கோடி கோடியாக முதலீடு செய்து அந்த கோடிகளை பல ஆயிரம் கோடிகளாக மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கக்கூடிய ஊழல் நிர்வாகங்களை எல்லாம் மூடுவிழா செய்யப்பட்டு தமிழகத்திலே ஒரு தூய்மையான அறம் சார்ந்த அரசியலுக்கான வாய்ப்பு உருவாகக்கூடிய சூழல் உருவாகும்.
அந்த நிலையை விஜய் அவர்கள் ஏற்படுத்துவார்கள் என்று சொன்னால் அதுதான் அவரினுடைய அரசியல் வெற்றியாக இருக்க முடியும். அப்படிப்பட்ட வெற்றியை விஜய் அவர்கள் பெறுகிற பொழுது அவர் ஒரு உயர்ந்த தலைவராக, மகத்தான மாபெரும் தலைவராக இந்த மண்ணிலே கொண்டாடப்படக்கூடிய நிலைமை ஏற்படும். இவைகளெல்லாம் நடக்கப் போகிறதா சுவாமிகளே என்று நீங்கள் கேட்கலாம். இவைகள் நடக்கப் போவதும் நிறைவேறப் போவதும் விஜய் அவர்களினுடைய கைகளிலே தான் இருக்கிறது. அவர் தர்மத்திற்கான அரசியல் பாதைக்கான கதவுகளை திறக்கப் போகிறாரா என்பதை காலம்தான் தீர்மானிக்க வேண்டும். அன்பர் அவர்கள் விருப்பப்படுவதைப் போல, அவர் நம்பிக்கை கொள்வதைப் போல விஜய் அவர்கள் அப்படி செயல்படுவார் என்று சொன்னால், அந்த நிலை ஏற்படுகிற பொழுது தமிழகத்திலே இருக்கக்கூடிய அறம் சார்ந்த மனிதர்கள், அருளாளர்கள் அத்துணை பேரும் விஜய் அவர்களுக்கு துணை நிற்கக்கூடிய நிலைமை இந்த மண்ணிலே உருவாகிவிடும் என்பதை மட்டும் அந்த அன்பருக்கு நாம் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். இந்த மண்ணிலே பிறந்திருக்கக்கூடிய மனிதர்கள் அனைவரும் இந்த பிறப்பின் பேருண்மையை நிறைவு செய்ய வேண்டும் என்று சொன்னால் தர்மத்தோடு வாழ்வதற்கும் தர்மத்தை கடைப்பிடித்து வாழ்வதற்கும் கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அனைத்து மனிதர்களும் தர்மத்தோடு வாழ்ந்து தர்மத்தை நிறைவேற்றுவதற்கு அர்ப்பணித்துக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். பரிபூரண நல்லாசிகள்.